நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவிக்கிற தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். வீழ்ச்சி அடைந்த மனித இனத்தை குறித்து இன்று தியானிக்கலாம். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதிய நிருபம் முதலாவது அதிகாரம் இருபதிலிருந்து இருபத்தி மூணு வசனங்களை நான் உங்களுக்கு படிக்கிறேன். எப்படி என்றால், காணப்படாதவைகளாகிய அவருடைய நித்திய வல்லமை, தேவத்துவம் என்பவைகள் உண்டாக்கப்பட்டிருக்கிறவைகளினாலே உலகம் உண்டானது முதற்கொண்டு தெளிவாய் காணப்படும். ஆதலால் அவர்கள் போக்கு சொல்ல இடமில்லை. அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவனென்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலிருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள். உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்தது. அவர்கள் தங்களை ஞானிகள் என்று சொல்லியும் பைத்தியக்காரராகி அழிவில்லாத தேவனுடைய மகிமையை அழிவுள்ள மனுஷர்கள், பறவைகள், மிருகங்கள், ஊரும் பிராணிகள் ஆகிய இவைகளுடைய ரூபங்களுக்கு ஒப்பாக மாற்றினார்கள். இந்நிரூபமானது அழியக்கூடிய ஒரு மனிதனால் அழிவில்லாத தேவனின் மகத்துவத்தை பற்றி எழுதப்பட்டதாகும். மனிதன் தன்னை ஞானி என்று கூறிக்கொள்வதன் மூலம் மூடனானான் என்றும் தேவனை பற்றிய அவனது அறிவை இழந்து விட்டான் என்றும் அழிவில்லாத தேவனை அழிவுள்ள விலங்குகளுக்கு ஒப்பாக்கினான் என்றும் இங்கு பவுல் தெளிவாக கூறுகிறார். மனிதரை படைத்த தேவன் அவனுக்கு இரண்டு கால்களை கொடுத்தார். ஆனால் சாத்தான் கால்கள் இல்லாத புழுதியில் ஊர்ந்து கொண்டிருக்கும் ஒரு சாதாரண பாம்பு கடவுளாக இருக்கலாம் என்று மனிதனை நம்ப வைத்திருப்பது எவ்வளவு மோசமான நிலைமை. முதல் நிலையில் சிறகுகள் கொண்ட பறவையாகவும், இரண்டாவது நிலையில் நாலு கால்களுடன் தரையில் நடக்கும் மிருகமாகவும், கடைசியாக கால்களே இல்லாத ஊர்வனவாகவும் தேவனின் மகிமை குறைக்கப்பட்டு விட்டது. அழிவுள்ள மனிதன் தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட இந்த உயிரினங்களுக்கு ஆராதனை செய்து தன்னை ஞானி என்று நினைக்க செய்வதன் மூலம் சாத்தான் கர்த்தரை ஏளனப்படுத்துகிறான். இறுதியாக அதே அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனத்தில் தேவனை அறியும் அறிவை பற்றி கொண்டிருக்க அவர்களுக்கு மனதில்லாதிருந்தபடியால் தகாதவைகளை செய்யும்படி தேவன் அவர்களை கேடான சிந்தனைக்கு ஒப்பு கொடுத்தார் என்று பவுல் கூறுகிறார். ஆண்கள் ஆண்களுடனும் பெண்களுடனும் வெட்கமற்ற பாலியல் செயல்களில் ஈடுபடுவதை நாம் பார்ப்பதில் ஆச்சரியமில்லை. இன்றைய உலகில் அவர்கள் அதை செய்வது மட்டுமல்லாமல் அத்தகைய அருவருப்பான செயல்களை செய்பவர்களை அங்கீகரிக்கிறார்கள். ஆண் ஆணுடன் சேர்வது சரியென்றால் கர்த்தர் ஆதாமையும் ஸ்தேவானையும் படைத்திருப்பார், ஆதாமையும் ஏவாளையும் அல்ல.
மேலான நிலையிலிருந்து மனிதன் கேலிக்குரிய நிலைக்கு இருப்பது என்ன ஒரு வீழ்ச்சி! நண்பர்களே, இயேசு கிறிஸ்து பூமிக்கு வருவதற்காக காத்திருக்கும் இக்கால கட்டத்தில் கர்த்தரை மகத்துவமுள்ள தேவனாக நாம் மகிமைப்படுத்துவோம். மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.